தமிழர் திருநாளான தைப்பொங்கலை முன்னிட்டு தூத்துக்குடியில் பொதுமக்கள் தங்கள் வீடுகளின் விளை நிலங்களில் விளைந்த காய்கறிகளை சூரிய பகவானுக்கு படைத்து வீட்டின் முன்னால் பொங்கல் வைத்து சூரியனை வழிபட்டனர். தமிழர் திருநாளான தை 1ஆம் தேதி தைப்பொங்கல் திருநாள் கொண்டாடப்படுகின்றது. இதனையொட்டி தூத்துக்குடியில் வழக்கமாக உற்சாகத்துடன் பொங்கல் விழா கொண்டாடினர். தூத்துக்குடி VMS நகர், பிரேம் நகர், முத்தம்மாள் காலனி, காமாட்சி அம்மன் கோவில் தெரு, சிவன் கோவில் தெரு உள்ளிட்ட நகரின் அனைத்து பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் தங்களின் வீடுகளுக்கு முன்பாக கோலமிட்டு அதன் மேல் அடுப்பு வைத்து புதுப்பானையில் பச்சரிசி போட்டு பொங்கல் வைத்தனர். மேலும் விளைநிலங்களில் விளைந்த காய்கறிகளை சூரிய பகவானுக்கு படைத்தனர். தூத்துக்குடி காமாட்சி அம்மன் கோவில் தெருவில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் முன்பாக பொங்கல் பானையை வைத்து ஒரு சேர பொங்கலிட்டனர். பானையில் பால் பொங்கி வரும் பொழுது பொதுமக்கள் பொங்கலோ பொங்கல் என தெரிவித்து சூரியனை வழிபட்டு தைப்பொங்கலை வரவேற்றனர். மேலும் இந்த ஆண்டு எந்தவிதமான இயற்கை சீற்றங்கள் இன்றி அனைத்து தரப்பு மக்களும் நலமாக வாழ வேண்டும் என பிரார்த்தனையும் செய்தனர்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி வந்து தைப்பொங்கல். ஸோ காலையிலேயே நம்ம வந்து யூஸ்வலாக எழுந்திரிச்சு கிளம்பி குளிச்சு கிளம்புற மாதிரி 4 o'clock எழுந்தாச்சு. சூரிய பகவானுக்கு பொங்கலும் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நாங்கள் முடிக்கிற ஸ்டேஜ் வந்தாச்சு. இன்னொன்று வந்துட்டு இங்கே வந்து நாங்கள் இந்த தெரு வந்து நாங்கள் காமாட்சி அம்மன் கோயில் தெருந்து பேசுகிறோம். இந்த தெரு வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஏன் அப்படின்னா வந்துட்டு இங்கே அம்மன் கோவில் இருக்கிறதுனால நாங்கள் சாயங்காலம் அம்மனுக்காக வந்து சக்கரை பொங்கல் வைப்போம். அது போக காலையில் நம்ம யூஸ்வலாக வந்து சூரிய பகவானுக்கு பொங்கல் வைக்கிற மாதிரி நடக்கும். இந்த ஸ்ட்ரீட்டில் நடக்கிற மாதிரி வேறு எங்கேயுமே வந்து நடக்காது. இங்கே வந்து row house next to next இருக்கிறதுனால ஸோ வந்து நீங்கள் பார்ப்பீங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி வந்துட்டு வேறு நாங்கள் இங்கே வந்து இங்கே இருக்கிற எல்லாருமே வந்துட்டு என்ன சொந்த வீட்டுக்காரங்க தான். ஆனால் வெளியூர்லேருந்து வேலைக்காக அங்கே போயிருக்காங்க. ஸோ பொங்கல் அன்னைக்கு மட்டும் எல்லாருமே இங்கே வந்து வந்துடுவாங்க. தீபாவளிக்கெல்லாம் இந்த மாதிரி வந்து வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. பொங்கலுக்கு வர்றதுனால வந்து நாங்கள் வந்து மீட் பண்ணுறது, கேதரிங், அந்த மாதிரி வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடுறது, கேம்ஸ் கண்டக்ட் பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய வந்து பார்ட்டிஸ்லாம் வந்துட்டு ஸோ நடக்கும். ஸோ அதெல்லாமே வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். பொங்கலுக்கு மீட் பண்ணுற மாதிரி வேறு என்றைக்குமே வந்து நடக்கவே நடக்காது. ஸோ வந்து பொங்கல் வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஸ்பெஷல் இந்த தெருவை பொறுத்த வரைக்கும். இது வந்து பாரம்பரியமாக ரொம்ப வருஷமாக நாங்கள் குழந்தைங்களா இருக்கிற பக்கத்தில் நடந்துகிட்ருக்கு. எங்களுக்கு முன்னாடி இருந்து இது நடந்துகிட்ருக்கு. அது போக வந்துட்டு இந்த வருஷம் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு இது வந்து நம்ம தூத்துக்குடியில் நடந்துச்சு, ஃப்ளட்டு. ஸோ அதை வந்து திருப்பி வந்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்றது வந்து நம்ம எல்லாருமே வந்து யோசிக்கிற ஒரு விஷயம். ஸோ அது வந்துட்டு திருப்பி நடக்காமல் இருக்கணும். நம்ம எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு பொங்கல் வந்து வைப்போம். அதே மாதிரி இந்த பிறந்த தை மாதமும் வந்துட்டு எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் எல்லோரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நானும் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். Once again happy Pongal to all. Thank you.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி வந்து தைத்திருநாள். நாங்கள் வந்து சென்னையிலேருந்து ஒரு நேற்று தான் வந்தோம். ஸோ வந்து அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணவே மாட்டாங்க, எல்லாமே வீட்டுக்குள்ளேயே வச்சுருவாங்க. ஸோ நாங்கள் ஒவ்வொரு டைமும் வந்து தவறாமல் இந்த பண்டிகையை வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்காக வந்துடுவோம். அதுக்கப்புறம் காலையில் 5 மணிக்கெல்லாம் வந்துட்டு எந்திரிச்சு இங்கே எல்லாமே ஒரே டைமில் வந்து பொங்கல் வைப்பாங்க. அதுதான் ஸ்பெஷாலிட்டி. காலையில் மட்டும் இல்லை, சாயந்தரமும் வைப்போம். அம்மனுக்காக சாயந்தரம் கூட வைப்போம். அதுக்கப்புறம் இங்கே வந்து ஃப்ளட்டு வந்துச்சு. ஸோ ஃப்ளட்டில் வந்து ரொம்ப தூத்துக்குடி மாநகரமே கொஞ்சம் ஸ்தம்பித்துருச்சுன்னு தான் சொல்லலாம். அதில் வந்து இந்த தை திருநாள் வந்து ஒரு புதிய தொடக்கமாக இருக்கணும், அனைவரோட வாழ்க்கையிலையும் ஒளி மயமாக இருக்கணுங்கிற மாதிரி நாங்கள் ப்ரேயர் பண்ணி இந்த பொங்கல் திருநாளை வந்து சமர்ப்பிக்கிறோம். அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.